மகா பரிசுத்தம் நிறைந்த எங்கள் பரமபிதாவே உம் ஸ்தோத்திரம். அப்பாவுதாவே உம் ஸ்தோத்திரம். அன்புதாவே உம் ஸ்தோத்திரம். உம்முடைய இரக்கத்திற்காகவும் ஸ்தோத்திரம். உம்முடைய மன இறக்கத்திற்காகவும் ஸ்தோத்திரம். உம்முடைய எல்லையில்லாத உம்முடைய கிருபைகளுக்காகவும் ஸ்தோத்திரம். கர்த்தாவே உம் ஸ்தோத்திரம். அப்பா எங்கள் பிதாவே, வானங்களும் வானாதி வானங்களும் கொள்ள மாட்டாத மகா உன்னதமான தேவனாக காணப்பட்ட நீர் எங்கள் பிதாவே அடிகளுக்காக இந்த உலகத்திலே அடிகளை தேடி தலைசாய்க்கு இடமற்றவராக தரித்திர கோலத்தோடு இந்த உலகத்திலே திரு அவதாரம் செய்த உம்முடைய அன்புக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. நீர் அடிகளுக்காக இந்த உலகத்திலே திரு அவதாரம் செய்து அடிகளுக்காக 33 வருஷம் இந்த உலகத்திலே சுற்றித்திரிந்து அடிகள் மீட்புக்காக எங்கள் பிதாவே நீர் சுவிசேஷத்தின் மூலமாக நீர் உம்முடைய மகிமையான ரட்சிப்பின் கிரியைகளை நடப்பித்து வந்த உம்முடைய அன்புக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அவ்விதமாக எங்கள் பிதாவே இந்த உலகத்திலும் எங்கள் பிதாவே எம் ஸ்தோத்திரம். நீர் இந்த உலகத்திலே 33 வருஷம் இந்த உலகத்திலே சுற்றி திரிந்து அடிகளுக்காக எங்கள் பிதாவே கடைசியாக கெத்செமனே தோட்டம் முதல் கல்வாரி மலைமேடு வரைக்கும் அதீதமான பாடுகள் அடைந்து எங்கள் பிதாவே மூன்றாண்டிலே தொங்கி துடிக்க துடிக்க ஜீவனை கொடுத்து அழியாத பாக்கியங்களை ஆயத்தம் பண்ணி வைத்தவன் எங்கள் பிதாவே. அவ்விதமான பாக்கியங்களை சகல ஜாதி ஜனங்களும் சொந்தமாக்க முடியாத சித்தம் உண்டு. இந்த கடைசி காலத்தினுடைய நம்முடைய சரீரமாகி நம்முடைய சபையை ஸ்தாபித்து நம்முடைய சபையிலே நம்முடைய ஸ்தானாதிபதி உண்டு கிரியை செய்த நம்முடைய அன்புக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. நம்முடைய ஸ்தானாதிபதியுடைய அதிகமான பாடுகள், பிரயாசங்கள், கண்ணீர்கள், தியாக ஜீவங்கள் எல்லாரையும் கண்ணோக்கி பார்த்து இந்நாள் வரையிலும் எங்கள் பிதாவே நீர் மகிமை மகத்துவமான கிரியை செய்து வருகிற நம்முடைய அன்புக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஜனங்களை பாவ சாபக்கேட்டின்படி ரட்சித்து பரிசுத்தப்படுத்தி இந்த உலகத்திலே பரிசுத்தவான்களாக பிழைக்கச் செய்து முடிவிலே நம்முடைய ராஜ்யமாகிய பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்கும் பாக்கியத்தை கட்டளையிட்டு வருகிற நம்முடைய அன்புக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இந்த நாட்கள் கூட எங்கள் பிதாவே எம் ஸ்தோத்திரம். அப்பா எங்கள் பிதாவே அவ்விதமான கிரியை உம்முடைய சாட்சிகளுடைய அதிகமான பாடுகள், பிரயாசங்கள், கண்ணீர்கள், தியாக ஜீவங்கள் எல்லாரும் கண்ணோக்கி பார்த்து இந்நாள் வரையிலும் எங்கள் பிதாவே நீர் அவ்விதமான கிரியை நடப்பித்து வருகிற நம்முடைய அன்புக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இந்த நாளுடைய எங்கள் பிதாவே அடியார்கள் பரலோகத்தின் தேவரீராகிய உமக்கு ஆராதனை செய்ய முடியாக உம்மை நோக்கி சற்று நேரம் காத்திருந்து வேண்டுதல் பண்ண முடியாக விண்ணப்ப முடியாக உம்முடைய சமூகத்தில் கடந்து வந்திருக்கிறான ஒவ்வொருவரையும் நீர் கண்ணோக்கி பார்க்க முடிய கெஞ்சுகிறேன் எங்கள் பிதாவே. நேர அலையின் மூலமாக இந்த ஆராதனையில் பங்கேற்கிறான ஒவ்வொரு ஜனங்களையும் கண்ணோக்கி பார்க்க முடிய கெஞ்சுகிறேன் எங்கள் பிதாவே. ஒவ்வொருவருக்கும் என்னென்ன தேவைகள், என்ன நன்மைகள், என்னென்ன ஆசீர்வாதங்கள் தேவையோ எல்லாவற்றையும் உம்மிடத்திலிருந்து எங்கள் பிதாவே முன்னோக்கி பாவரிக்கை பண்ணி கண்ணீர் விட்டு விரும்பி உம்முடைய மகிமையான பாக்கியங்களை சம்பாதிக்க முடியாக நீர் யாவருக்கும் கிருபை செய்ய கெஞ்சுகிறேன் எங்கள் பிதாவே. இதுவரையிலும் ரட்சிப்பை சமுதாயங்களை எங்களை நீர் சந்தித்து ரட்சித்து சொந்த மாற்றம் கெஞ்சுகிறோம். ரட்சிக்கப்பட்டும் உடைய ஆவியின் அபிஷேகத்தை சமுதாயங்கள் உம்மை அப்பா பிதாவின் கூப்பிட பண்ணரான புத்திர சுவீகாரத்தின் ஆவியின் கட்டளையிட்டு உம்முடைய புத்திரா ஜீவிக்க முடியாக நீர் நம்முடைய பிள்ளைகளுக்கு கிருபை செய்ய கெஞ்சுகிறேன் எங்கள் பிதாவே. ரட்சிக்கப்பட்டும் பின்மாற்றமான நிலைமையோடு காண்பது சகல விதமான பின்மாற்றமான நிலைந்து கெஞ்சுகிறேன் எங்கள் பிதாவே. உம்முடைய சமூகத்திலே நோயோடு வியாதியோடு காணப்படுகிற சகல விதமான நோயிலிருந்தும் வியாதியிலிருந்தும் விடுதலை கட்டளை கெஞ்சுகிறேன் எங்கள் பிதாவே. பேய் பிசாசு கோத்திரத்தோடு காணப்படுகிற சகல விதமான பேய் பிசாசு கோத்திரத்திலிருந்தும் நீர் பரிபூரணமான விடுதலை கட்டளை கெஞ்சுகிறேன் எங்கள் பிதாவே. உம்முடைய கிருபையினாலே மீட்கப்பட கூட எங்கள் பிதாவே அனுதினம் உம்முடைய சமூகத்திலே காத்திருந்து வேண்டுதல் பண்ணி விண்ணப்பம் பண்ணி உம்முடைய ஆசிரமங்களை சொந்தம் கொண்டு உமக்கு பிழைக்க முடியாத நீர் நம்முடைய பிள்ளைகள் யாவருக்கும் கிருபை செய்ய கெஞ்சுகிறேன் எங்கள் பிதாவே.
எங்கள் பாவே, நம்முடைய சபை கொடுத்த வாக்குத்தத்தங்கள் யாவற்றையும் நிறைவேற்றி கெஞ்சுகிறோம். வாக்குத்தத்தங்கள் யாவற்றையும் நிறைவேற்றி பூர்ண பரிபூர்ண சம்பூர்ணமான பலத்தை நம்முடைய திருநாமத்தை மையப்படுத்த கெஞ்சுகிறோம். எங்கள் பாவே, எங்கள் பாவே, இந்த நாள் கூட இந்த ஆராதனை நிறைய பொறுப்பு நடத்த கெஞ்சுகிறோம். சத்ருவானும் கிரீசது எவ்விதத்திலும் நஷ்டத்தை உண்டு பண்ணிவிடாமல் சுற்றிலும் அக்கினி மதிலும் கோட்டை மந்து பாதுகாக்க கெஞ்சுகிறோம். எல்லாவற்றையும் உம்முடைய திருப்பாதத்தில் படைக்கிறோம். யாவரையும் ஆசீர்வதித்தருளும், யாவர் மேல் கிருபையாயிரும், இரக்கமாயிரும், அன்பாயிரும், தயவாயிரும். மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபத்தை கேளும் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமீன். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே துதிக்கிறோம், பிதாவே துதிக்கிறோம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். இயேசுவே உம்மை துதிக்கிறோம். பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம். 1 தீமோத்தேயு 3வது அதிகாரம் 16ஆம் வசனம் வாசிக்கிறேன். 1 தீமோத்தேயு 3வது அதிகாரம் 16ஆம் வசனம் வாசிக்கிறேன். அன்றியும் தேவபக்திக்குரிய ரகசியமானது யாவரும் ஒப்புக்கொள்கிறபடியே மகா மேன்மையுள்ளது. தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார், ஆவியிலே நீதியுள்ளவர் என்று விளங்கப்பட்டார், தேவதூதர்களால் காணப்பட்டார், புறஜாதிகளிடத்தில் பிரசங்கிக்கப்பட்டார், உலகத்திலே விசுவாசிக்கப்பட்டார், மகிமையிலே ஏறெடுத்துக் கொள்ளப்பட்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் இங்கே வாசிக்கிறதான வசனபாத்திலே நாம் எதை வாசித்து கேட்டோம்? அன்றியும் தேவபக்திக்குரிய ரகசியமானது யாவரும் ஒப்புக்கொள்கிறபடியே மகா மேன்மையுள்ளது. நாம் இந்த உலகத்திலே காணப்படுகிறதான சகல ஜாதிஜனங்களும் தேவபக்தியுடையவர்களாக இந்த உலகத்தில் ஜீவிக்கும்படியாக, தேவபக்தியோடு இந்த உலகத்தில் வாழ்ந்து தேவனை மாத்திரம் பின்பற்றி தேவனுடைய சாட்சிகளாக இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்பதே தேவனுடைய மாற்றமில்லா சித்தம். கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு இந்த உலகத்திலே வெளிப்பட்ட நோக்கம் என்ன? மனுஷ ஜாதிகளாக காணப்பட்டதான அவருடைய கரத்தின் சிருஷ்டியாக காணப்பட்டதான மனுக்குலங்கள் தேவனுடைய கற்பனையை மீறி தேவனுக்கு அந்நியர்களாக, தேவனுக்கு சத்துருக்களாக, தேவனை விட்டு தூரம் போன அனுபவத்தோடு காணப்பட்டபடினாலே தேவன் இந்த உலகத்திலே மாம்ச தேகத்தோடு இந்த உலகத்தை வெளிப்பட சித்தம் கொண்டார். அவர் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு இந்த உலகத்திலே வெளிப்பட்ட நோக்கம் என்ன? பாவிகளாக காணப்பட்டதான நாம் எல்லாரையும் ரட்சிக்கும்படியாக, இந்த உலகத்திலே காணப்பட்டதான மனுஷ ஜாதிகள் எல்லாரையும் விடுவித்து ரட்சித்து அவருடைய சொந்த பிள்ளையாக மாற்ற வேண்டும். அதுதான் தேவனுடைய மாற்றமில்லா சித்தம். ஆகையினால்தான் தேவன் இந்த உலகத்திலே காணப்படுவதான சகல ஜனங்களையும் விடுவிக்கும்படியாக அவர் மாம்சத்திலே வெளிப்பட்டார். அன்றியும் தேவ பக்திக்குரிய ரகசியமானது தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார். கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு சர்வத்தையும் படைத்தவராகிய மகா உன்னதமான தேவன், வானங்களும் வானாதி வானங்களும் கொள்ள மாட்டாவராக காணப்பட்டதான ஒன்றான மெய் தேவன் இந்த உலகத்திலே இயேசு நாமத்தோடு இந்த உலகத்திலே வெளிப்பட தேவன் சித்தம் கொண்டார்.
இந்த உலகத்திலே கர்த்தராகிய தேவன் இந்த உலகத்திலே வெளிப்பட்ட நோக்கம் என்ன? கர்த்தராகிய தேவன் இந்த உலகத்திலே இரட்சகராக வெளிப்பட்ட நோக்கம் என்ன? இந்த உலகத்திலே காணப்படுகிறான சகல ஜனங்களையும் ரட்சிக்க வேண்டும். சகல ஜனங்களும் இந்த உலகத்திலே தேவ பக்தி கேட்ட அனுபவத்தோடு இந்த உலகத்திலே வாழ வேண்டும். இந்த உலகத்திலே காணப்படுகிறான சகல ஜனங்களும் தேவ பக்திக்குரியவர்களாக இந்த உலகத்திலே ஜீவித்து தேவ பக்தியின் மேன்மை குறித்து அறிந்து இந்த உலகத்திலே தேவனுடைய ஜனங்களாக வாழ வேண்டும். இதைத்தான் தேவன் விரும்பினார். ஆயினால்தான் தேவன் இந்த உலகத்திலே மாம்சத்திலே வெளிப்பட்டார். அவர் மாம்சத்திலே வெளிப்பட்டதான உன்னதமான தேவன், சர்வத்தையும் சிருஷ்டித்தவராக காணப்பட்டதான உன்னதமான ஒன்றான மெய் தேவன் இந்த உலகத்திலே எவ்விதமாக வெளிப்பட்டார்? அவர் மாம்ச தேகத்தோடு இந்த உலகத்தில் வெளிப்பட்டார். கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு இந்த உலகத்திலே மாம்ச தேகத்தோடு வெளிப்பட்ட நோக்கம் என்ன? இந்த உலகத்திலே காணப்பட்டதான மனுக்குலங்களை ரட்சிக்க வேண்டும், மனுக்குலங்களை விடுவிக்க வேண்டும். பாவத்தோடு அக்கிரமத்தோடு பாவ வழியிலே விரைந்தோடி கொண்டிருக்கிறதான சகல ஜனங்களை ரட்சிக்க வேண்டுமானால் ஒன்றான மெய் தேவன் இந்த உலகத்திலே மாம்ச தேகத்தோடு இந்த உலகத்திலே வெளிப்பட்டால் மாத்திரமே ஜனங்கள் ரட்சிக்கப்பட முடியும், ஜனங்கள் மீட்பை கண்டடைய முடியும், ஜனங்கள் தேவனுடைய ஜனங்களாக வாழ முடியும், ஜனங்கள் தேவ பக்திக்குரியவர்களாக இந்த உலகத்திலே வாழ இயலும். ஆகினால்தான் ஒன்றான மெய் தேவன் இந்த உலகத்திலே மாம்ச தேகத்தோடு இந்த உலகத்தில் வெளிப்பட்டார். அவ்விதமாக மாம்ச தேகத்தோடு இந்த உலகத்திலே வெளிப்பட்டதான ஒன்றான மெய் தேவன் அவர் ஆவியிலே நீதி உள்ளவர் என்று விளங்கப்பட்டார். அவர் மகா உன்னதமான தேவன், பாவமறியாதவராக காணப்பட்ட தேவன், குற்றமற்றவராக காணப்பட்ட தேவன், ஒன்றான மெய் தேவன் இந்த உலகத்திலே நீதி உள்ளவர் என்று விளங்கப்பட்டார். கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு இந்த உலகத்திலே மாம்ச தேகத்தோடு அவர் இந்த உலகத்தில் வெளிப்பட்டாலும் அவர் நீதி உள்ளவராக விளங்கப்பட்டார். நீதி பிசகாத தேவன், அவர் சர்வத்தை சிருஷ்டித்த சர்வ வல்லமுள்ள தேவன் இந்த உலகத்திலே நம் எல்லாருக்குமாக இந்த உலகத்திலே இரட்சகராக வெளிப்பட்டதான ஒன்றான மெய் தேவன் அவர் மாம்சத்திலே வெளிப்பட்டும் நீதி உள்ளவர் என்று விளங்கப்பட்டார். தேவதூதர்களால் காணப்பட்டார். கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு இந்த உலகத்திலே இரட்சகராக வெளிப்பட்ட போது பரலோகத்திலே காணப்பட்டதான தூதர்கள் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு அவர் இந்த உலகத்திலே அவதரித்ததை முதன் முதலாவதாக மனுஷ ஜாதிகளுக்கு அறிவித்தது யார்? தேவதூதர்கள். கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு இந்த உலகத்தில் வெளிப்பட்டார், ஜனங்களை ரட்சிக்க முடியாத இந்த உலகத்திலே வெளிப்பட்டார் என்று அவர் உன்னதமான தேவன் மேய்ப்பர்களுக்கு முதலாவதாக செய்தி அறிவித்தார்கள். யார்? கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுடைய உன்னதமான தேவனுடைய பிறப்பை குறித்து தேவதூதர்கள் வெளிப்படையாக அவர்கள் சாட்சியாக கூறி பாட்டு பாடினார்கள். அவ்விதமாக தேவதூதர்களால் காணப்பட்டதான தேவன் புற ஜாதிகளிடத்தில் பிரசங்கிக்கப்பட்டார். புற ஜாதிகளாக காணப்பட்டதான நம் எல்லாருக்குமாக அவரை குறித்து பிரசங்கிக்கப்பட்டது. நாம் தேவனை குறித்து அறியாமல், தேவனை அறியாத காலத்தையே தேவனை குறித்து அறியாமல் காணப்பட்ட போதும் கூட ஒன்றான மெய் தேவன் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு இந்த உலகத்தில் வெளிப்பட்டார் என்பது குறித்து புறஜாதிகளாக காணப்பட்டதான நாம் எல்லாருக்குமாக பிரசங்கிக்கப்பட்டு கொண்டே வருகிறது.
ஏன்? அவர் நம்மேல் கொண்டதான அன்பை இதற்கெல்லாம் காரணம். தேவன் ஜனங்கள் மேல் கொண்டதான அன்பினாலே அவர் புறஜாதியிடத்திலே பிரசங்கிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார். உலகத்திலே விசுவாசிக்கப்பட்டார். கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு இவர்தான் உலகத்தின் மீட்புக்காக வந்த ஒன்றான மெய் தேவன் என்பது குறித்து தேவன் உலகத்திலே அவர் விசுவாசிக்கப்பட்டார். அவரை ஏற்றுக்கொள்கிற ஜனங்கள் அவராலே விடுவிக்கப்படுகிறார்கள். ஒன்றான மெய் தேவனாகிய கிறிஸ்து இயேசுவை ஏற்றுக்கொள்கிற ஜனங்கள், அவருடைய சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்கிற ஜனங்கள், அவருடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொள்கிற ஜனங்கள் அவராலே அவருடைய மகிமையான மீட்பை கண்டடைந்து இந்த உலகத்திலே விசுவாச ஜீவியத்திலே பிழைத்து ஓங்குகிற அனுபவத்தோடு காணப்படுகிறார்கள். கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு அவர் ஒன்றான மெய் தேவன் இந்த உலகத்திலே வந்தார் என்பது குறித்து நம் மத்தியிலே பிரசங்கிக்கப்பட்டிருக்கிறது. நாம் அதை விசுவாசிக்கிறோம். அவ்விதமாக விசுவாசிக்கப்படுகிற ஜனங்களுக்கு அவர் நல்ல மீட்பராக காணப்படுகிறார். அவருடைய ஜனங்களாக ஜீவிக்க கர்த்தர் கிருபை செய்கிறார். அவ்விதமாக உலகத்திலே விசுவாசிக்கப்பட்டதான தேவன் மகிமையிலே அவர் ஏறெடுத்துக் கொள்ளப்பட்டார். நாம் எல்லாருக்குமாக கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு இந்த உலகத்தில் வந்தார். அவர் நமக்காக 33 வருஷம் இந்த உலகத்திலே சுற்றி திரிந்தார். அவ்விதமாக 33 வருஷம் இந்த உலகத்திலே சுற்றி திரிந்ததான ஒன்றான மெய் தேவன் நமக்காக நம் எல்லாருடைய பாவங்களை போக்கி நம்மை பரிசுத்தப்படுத்தும்படியாக, நாம் நீதிமான்களாக பிழைக்கும்படியாக, நாம் தேவ சித்தம் செய்து இந்த உலகத்திலே வாழும்படியாக கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு ஒன்றான மெய் தேவன் இந்த உலகத்திலே வெளிப்பட்டதான தேவன் நமக்காக 33 வருஷம் இந்த உலகத்திலே சுற்றி திரிந்தார். நமக்காக நம்முடைய பாவங்களை போக்கும்படியாக கெத்செமனே தோட்டம் முதல் கல்வாரி மலைமேடு வரைக்கும் அகோரமான பாடலிருந்து நமக்காக துடிக்க துடிக்க ஜீவனை கொடுத்த தேவன், அவர் அடக்கம் பண்ணப்பட்ட தேவன் நமக்காக அவர் உயிர்த்தெழுந்து அவர் பரலோகத்தில் சென்று அவருடைய பரிசுத்த ஆவியானவர் கொண்டு அவருடைய மகிமையான சுவிசேஷத்தை தேவன் அறிவிக்க தேவனாக காண்கிறார். அவ்விதமாக அவருடைய சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்கிற ஜனங்கள் அவராலே விடுவிக்கப்படுகிறார்கள். தேவன் அவருடைய சுவிசேஷத்தின் மூலமாக அவருடைய ரட்சிப்பின் சுவிசேஷத்தை அறிவித்தும் ஒரு கூட்டமான ஜனங்கள் இந்த மகிமையான ரட்சிப்பின் சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்ள மனம் அற்றவர்களாக காண்கிறார்கள். அவர்கள் இந்த உலகத்திலே தாங்கள் தேவனுடைய ஜனங்களாக வாழ மனமற்று காணப்பட்டபடினாலே இந்த விசுவாசமான மகிமையான தேவனுடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ள மனம் அற்றவர்களாக காண்கிறார்கள். அவருடைய சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்ள மனம் அற்றவர்களாக காண்கிறார்கள். ஆகினாலே அவரை யதார்த்தமாக விசுவாசித்து பிழைக்காமல் தாங்கள் இந்த உலகத்திலே தேவனை விசுவாசித்து பிழைக்கிற மகிமையான அந்த ஜீவத்தை இழந்து மகா பயங்கரமான அழிவுக்கும் ஆபத்திற்கும் ஏற்ற அனுபவத்தோடு காண்கிறார்கள். கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு அவர் உன்னதமான தேவன், அவர் பரலோகத்திலே சென்றதான தேவன். அவருடைய மகிமையான சுவிசேஷத்தின் மூலமாக அவருடைய ரட்சிப்பின் சுவிசேஷத்தை தேவன் அறிவிக்கிறார். ஆனால் ஏராளமான ஜனங்கள் இந்த ரட்சிப்பின் சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்ள மனம் அற்றவர்களாக காண்கிறார்கள். காரணம் என்ன? தேவன் இந்த உலகத்திலே மாம்ச தேகத்தோடு வெளிப்பட்டும் அவரை ஏற்றுக்கொள்ள மனமற்றவர்களாக காண்கிறார்கள். அவருடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ள மனமற்றவர்களாக காண்கிறார்கள். விதமாக காணப்படுகிற ஜனங்கள் தேவனை விசுவாசித்து பிழைக்கிற ஜனங்கள் அல்ல, அவர்கள் சரீர முயற்சியோடு காணப்படுகிறார்கள். தேவ பக்திக்குரியவர்களாக தாங்கள் இந்த உலகத்திலே வாழ மனமற்றவர்களாக காண்கிறார்கள். 1 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 7 7 8 வசனங்கள். 1 தீமோத்தேயு 4வது அதிகாரம் 7 8 வசனம் வாசிங்கள்.
சீர்கேடும் கிழவிகள் பேச்சுமா இருக்கிற கட்டுக்கதைகளுக்கு விலகி. இந்த உலகத்திலே ஏராளமான ஜனங்கள் எவ்விதமாக ஜீவிக்கிறார்கள்? அவர்கள் சீர்கேடான கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகிற அனுபவத்தோடு காணப்படுகிறார்கள். கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு ஒன்றான மெய்தேவன் இந்த உலகத்திலே வந்தும் அவர்கள் தேவ பக்திக்குரியதான இந்த சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்ள மனம் அற்றவர்களாக காண்கிறார்கள். சீர்கேடும் கிழவிகள் பேச்சுமாயிருக்கிற கட்டுக்கதைகளுக்கு விலகி தேவ பக்திக்கு ஏதுவாக முயற்சி பண்ணு. தாங்கள் இந்த உலகத்தில் எவ்விதமாக காண்கிறார்கள்? கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகிறார்கள். தேவனுடைய வார்த்தைகளையோ ஏற்றுக்கொள்ள மனமற்றவர்களாக காணப்படுகிறார்கள். ஆனால் சரீர முயற்சி எவ்விதமாக காணப்படுகிறது? அது அற்ப பிரயோஜனம் உள்ளது. தாங்கள் தேவ பக்திக்குரியவர்களாக ஜீவிக்க வேண்டும் என்று தேவன் விரும்பினாலும் இந்த உலகத்திலே எவ்விதமாக காணப்படுகிறார்கள்? சரீர முயற்சிக்காக ஏற்ற அனுபவத்தோடு காணப்படுகிறார்கள். சரீர முயற்சி அற்ப பிரயோஜனம் உள்ளது. தேவ பக்தியானது இந்த ஜீவனுக்கும் இதற்கு பின்வரும் ஜீவனுக்கும் வாக்குத்தத்தம் உள்ளதாகையால் எல்லாவற்றிலும் பிரயோஜனம் உள்ளதாக காணப்படுகிறது. தேவனுடைய வார்த்தைகள் எவ்விதமாக காணப்படுகிறது? சரீர முயற்சி அற்ப பிரயோஜனம் உள்ளதாக காணப்படுகிறது. தேவ பக்தியானது கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு எதற்காக இந்த உலகத்தில் வெளிப்பட்டார்? அன்றியும் தேவ பக்திக்குரிய ரகசியமானது மகா மேன்மை உள்ளது. ஜனங்கள் தேவ பக்தியுரியவர்களாக இந்த உலகத்தில் வாழும்படியாக ஒன்றான மெய் தேவன் இந்த உலகத்தில் வெளிப்பட்டார். அவர் மாம்ச தேகத்தோடு வெளிப்பட்டார். விதமாக வெளிப்பட்டும் ஏராளமான ஜனங்கள் இந்த உலகத்திலே தேவனை ஏற்றுக்கொள்ள மனமற்றவர்களாக காண்கிறார்கள். சரீர முயற்சிக்கேற்ற அனுபவத்தோடு காண்கிறார்கள். உலக பிரகாரமான நன்மைகளுக்காக மாத்திரம் தேவனுடைய சமூகத்தில் கடந்து வருகிறார்கள். தேவனுடைய ரட்சிப்பை சொந்தமாக்கிக் கொள்ளவோ மனம் அற்றவர்களாக காண்கிறார்கள். கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு எதற்காக இந்த ரட்சிப்பின் சுவிசேஷத்தை அறிவிக்கிறார் என்பதை குறித்தான அறிவற்றவர்களாக காண்கிறார்கள். கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு இந்த உலகத்தில் வெளிப்பட்டும் அவரை ஏற்றுக்கொள்ள மனம் அற்றவர்களாக காண்கிறார்கள். இவ்விதமாக தேவன் இந்த உலகத்திலே காணப்படாத சகல ஜனங்களை ரட்சிக்க முடியாக தேவன் இந்த உலகத்தில் வெளிப்பட்டார். இந்த உலகத்திலே காணப்படுறான ஜனங்கள் சரீர முயற்சியோடு காணப்பட்டால், உலக பிரகாரமான நன்மைகளுக்காக மாத்திரம் கர்த்தருடைய சமூகத்தை கடந்து வந்தால் தேவனுடைய இரக்கங்களை சொந்தமாக்கிக் கொள்ள முடியாது. தாங்கள் தேவனுடைய இரக்கங்களை சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டுமானால் எவ்விதமாக காணப்பட வேண்டும்? தேவ பக்திக்குரிய அனுபவத்தோடு தாங்கள் இந்த உலகத்தில் வாழ முடியாக தாங்கள் முயற்சி பண்ணுகிற அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். சரீர முயற்சியோடு ஏற்ற காரியத்தோடு அல்ல, சரீர முயற்சிக்கான காரியங்களுக்காக அல்ல, தேவ பக்திக்குரிய காரியங்களாக தாங்கள் வாஞ்சிக்கிறவர்களாக தேவ பக்திக்குரிய ஏற்ற அனுபவத்தோடு தாங்கள் இந்த உலகத்தில் வாழ முடியாக தேவன் இந்த உலகத்தில் வெளிப்பட்டதற்காக தங்களை விடுவிக்க முடியாக தங்களை ரட்சிக்க முடியாக தேவன் இந்த உலகத்தில் வெளிப்பட்டார் என்பதை குறித்து அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு நாம் எல்லாருக்குமாக இந்த உலகத்தில் வெளிப்பட்டார். அவர் பாவமற்றவராக இந்த உலகத்திலே தேவன் வெளிப்பட்டும் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை ஏற்றுக்கொள்ளாத அனுபவத்தோடு காணப்படுகிற ஜனங்கள் தேவனுடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ளாத அனுபவத்தோடு காணப்படுகிறார்கள். முடிவிலே மகா பயங்கரமான நரகத்திற்கும் நியாயத்தீர்ப்புக்கு அனுபவத்தோடு காணப்படுகிறார்கள். தேவனுடைய ரட்சிப்பை சொந்தமாக்கிக்கொள்ள மனமற்று காணப்படுகிற ஜனங்கள் தாங்கள் இந்த உலகத்திலே தேவனை ஏற்றுக்கொள்ளாமல் காணப்படும் போது தாங்கள் இந்த உலகத்திலே ஜென்ம எடுத்ததாலே எந்த விதமான லாபம் இல்லை என்பதை அறிந்து கொள்ள வேண்டும்.
கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு எதை விரும்புகிறார்? இந்த உலகத்திலே காணப்படுகிறான எல்லா ஜனங்களும் தேவனுடைய ஜனங்களாக வாழ வேண்டும். அதைத்தான் தேவன் விரும்புகிறார். தாங்கள் சரீர முயற்சியோடு வாழ வேண்டும் என்று தேவன் விரும்பவில்லை. தேவனுடைய விருப்பம் என்ன? தேவன் எதைத்தான் விரும்புகிறார்? தாங்கள் தேவ பக்தியுரியவர்களாக தேவ பக்திக்குரிய காரியங்களை மாத்திரம் தாங்கள் வாஞ்சித்து தாங்கள் இந்த உலகத்திலே தங்களுடைய ஜீவன் எதற்காக தேவன் இந்த உலகத்தில் வைத்திருக்கிறார்? தங்களுக்குள்ளே ஒரு ஆத்மா வைத்திருக்கிறார். அந்த ஆத்மா எதற்காக? தேவனோடு கூட ஆளுகை செய்ய முடியாக, நித்திய காலமாக தேவனோடு கூட ஆளுகை செய்ய முடியாக தான் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு மகா உன்னதமான தேவன் சகல ஜனங்களை விடுவிக்க முடியாக தேவன் எதிர்நோக்கி கிரியை செய்கிறார். இவ்விதமாக தேவன் கிரியை செய்யும் போது அவருடைய கிரியைகளுக்கு தாங்கள் இடம் கொடுக்க வேண்டிய அவசியமாகும். தேவன் மகா இரக்கமுடையவர். அவர் இந்த உலகத்தில் வெளிப்பட்டார். நம்ம எல்லாருக்குமாக இந்த உலகத்திலே இரட்சகராக வெளிப்பட்ட தேவனை தாங்கள் ஏற்றுக்கொண்டு அவருடைய ஜனங்களாக வாழ வேண்டிய அவசியமாகும். விதமாக வாழ்ந்தால் மாத்திரமே தாங்கள் இந்த உலகத்திலே நித்திய ஜீவனுக்குள்ளே பிரவேசிக்கும் பாக்கியத்தை கண்டடையலாம். மற்றபடி தாங்கள் சரீர முயற்சியோடு காணப்பட்டால் அது தங்களுக்கு பிரயோஜனமானதல்ல. சரீர முயற்சி தங்களுக்கு பிரயோஜனமானதல்ல. இந்த உலகத்திலே ஒரு மனுஷன் இந்த உலகத்திலே ஜென்மம் எடுத்தனாலே லாபம் உண்டு என்றால் இந்த ஜீவனுக்கும் இதற்கு பின்வரும் ஜீவனுக்கும் வாக்குத்தத்தம் உள்ளதாகையால் எல்லாவற்றுக்கும் அது பிரயோஜனம் உள்ளதாக காணப்படுகிறது. இந்த ஜீவனுக்கும் இனி தாங்கள் இந்த உலகத்தை விட்டு கடந்து போனாலும் தங்களுடைய ஜீவன் தேவனோடு கூட ஆளுகை செய்யும் அந்த மகிமையான பாக்கியத்தை கண்டறிய வேண்டும். இதைத்தான் தேவன் விரும்புகிறார். ஆகினாலே தேவனுடைய இரக்கத்திற்காக காத்திருக்கிற ஜனங்கள் தேவனை விசுவாசித்து அவருடைய ஜனங்களாக வாழ வேண்டிய அவசியமாகும். ரட்சிக்கப்படாத ஜனங்கள் ரட்சிப்புக்காக தங்களுடைய பாவங்களை தேவனிடத்தில் ஏற்று சொல்லி அறிக்கையிட்டு விட்டு விலகும் போது தேவன் தங்களுடைய பாவங்களை தயவாக இறங்கி மன்னிக்கிறவனாக காண்கிறார். ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள் ஆவிக்கிற ஜனங்களாக பிழைக்க முடியாக அதற்காக அதீதமாக வேண்டுதல் பண்ண வேண்டும். அவ்விதமாக வேண்டுதல் பண்ணும்போது விண்ணப்பம் பண்ணும்போது கர்த்தர் தங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிக்கிறார். ஆகினாலே தேவனுடைய சமூகத்தை காண்கிற நீங்கள் என்னென்ன ஆசீர்வாதங்கள் தேவையோ, என்ன நன்மை தேவையோ கர்த்தரிடத்திலே கேட்டு சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும். தங்களுக்காக வேண்டுதல் மாத்திரமல்ல, கர்த்தர் சபைக்காக, கர்த்தர் ஊழியத்துக்காக, விசேஷமாக நம்முடைய ஆத்மாக்காக அதீதமாக வேண்டுதல் பண்ண வேண்டும். அவ்விதமாக வேண்டுதல் பண்ணும்போது விண்ணப்பம் பண்ணும்போது கர்த்தர் நம்மை அளவில்லாமல் ஆசீர்வதிக்கிறார். ஆகினாலே தேவனுடைய சமூகத்தை காண்கிற நீங்கள் என்னென்ன ஆசீர்வாதங்கள் தேவையோ, என்ன நன்மை தேவையோ கர்த்தரிடத்திலே கேட்டு சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம். மகா பரிசுத்தம் நிறைந்த எங்கள் பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பாவிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். அன்புதாவே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய இரக்கத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய மன இரக்கத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய எல்லையில்லாத உம்முடைய கிருபைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா எங்கள் பிதாவே, எங்கள் பிதாவே, பரலோகத்திலேயே காணப்பட தேவரீர், இந்த பூலோகத்திலேயே காணப்படாத அடியாளுக்காக எங்கள் பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். நீர் இந்த உலகத்திலே வெளிப்பட்ட உம்முடைய அன்புக்காக உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. நீர் உம்முடைய அன்பை வெளிப்படுத்தினே உம்முடைய அன்புக்காக உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் பிதாவே, எங்கள் பிதாவே, சகல ஜனங்களும் தேவ பக்தியுடையவர்களாக இந்த உலகத்தில் ஜீவிக்க முடியாக, எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். சகல ஜனங்களும் எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம் கர்த்தாவே, தேவ பக்திக்கு ஏற்ற அனுபவத்தோடு இந்த உலகத்தில் வாழ்ந்து எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம் கர்த்தாவே, தாங்கள் எங்கள் பிதாவே நித்திய ஜீவனுக்கு ஏற்ற அனுபவத்தோடு எங்கள் பிதாவே வாழும்படியாக நீர் சித்தம் கொண்டு இந்த உலகத்தை வெளிப்பட்ட உம் அன்புக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. எங்கள் பிதாவே சரீர முயற்சி அற்ப பிரயோஜனம் உள்ளது. எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம் கர்த்தாவே. எங்கள் பிதாவே தேவ பக்தியுரிய காரியமோ எங்கள் பிதாவே நித்திய ஜீவனுக்கும் எங்கள் பிதாவே உம்மோடு ஆளுகை செய்யும் அந்த மகிமையான பாக்கியத்தை அனுபவத்தோடு காணப்படுகிறல்லவோ எங்கள் பிதாவே, அவ்விதமான பாக்கியத்தை எல்லா ஜனங்களுக்கும் நீர் கட்டளையிடும்படியாக எங்கள் பிதாவே மனுஷ ஜாதிகளாகிய அடிகளை தேடி இந்த உலகத்திலே நீர் வெளிப்பட்ட உம்முடைய அன்புக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அன்றியும் தேவபக்திக்குரிய எங்கள் பிதாவே ரகசியமானது எங்கள் பிதாவே மகா மேன்மையுள்ளதாக காணப்படுகிறல்லவோ எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இந்த உலகத்திலே காணப்படாத சகல ஜனங்களும் எங்கள் பிதாவே தேவபக்திகளாக ஜீவிக்கும்படியாக அதற்காக எங்கள் பிதாவே எங்கள் தேவனையும் ஸ்தோத்திரம் நீர் இந்த உலகத்திலே அடியார்களை தேடி இந்த உலகத்திலே திரு அவதாரம் செய்த உம் அன்புக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. மனுக்குலங்கள் கெட்டு எங்கள் பிதாவே மகா பயங்கரமான நரகத்திற்கும் நியாயத்தீர்ப்புக்கும் ஏற்ற அனுபவத்தோடு காணப்பட்ட போதும் கூட மனுஷ ஜாதிகளை அவ்விதமாக விட்டுவிட சித்தம் கொள்ளாமல் எங்கள் பிதாவே மனுக்குலத்தின் மீட்புக்காக எங்கள் பிதாவே எங்கள் தேவனையும் ஸ்தோத்திரம் கர்த்தாவே தேவபக்திக்கு ஏற்ற அனுபவத்தோடு ஜனங்கள் வாழும்படியாக எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம் கர்த்தாவே நீர் இந்த உலகத்திலே மாம்ச தேகத்தோடு இந்த உலகத்தில் வெளிப்பட்ட உம்முடைய அன்புக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. நீர் இந்த உலகத்திலே மாம்ச தேகத்தோடு இந்த உலகத்தில் வெளிப்பட்டவராகிய உம்மை குறித்து எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம் கர்த்தாவே. எங்கள் பிதாவே எங்கள் தேவனையும் ஸ்தோத்திரம் தேவதூதர்களால் எங்கள் பிதாவே அறிவிக்கப்பட்டல்லவோ எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா எங்கள் பிதாவே உம்முடைய பிறப்பை குறித்து எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம் நீர் இந்த உலகத்திலே திரு அவதாரம் செய்வதற்கும் எங்கள் பிதாவே அநேக நூற்றாண்டுகள் முன்பாக எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம் கர்த்தாவே உம்முடைய பிறப்பை குறித்து எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம் தீர்க்க தரிசனங்களை கொண்டு எங்கள் பிதாவே நீர் முன்னறிவித்த உம்முடைய அன்புக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. எங்கள் பிதாவே அவ்விதமாக முன்னறிவிக்கப்பட்டார் நீர் தேவரீர் எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம் நீர் இந்த உலகத்தில் வந்தீர். எங்கள் பிதாவே நீர் எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம் கர்த்தாவே உம்முடைய மகிமையான சுவிசேஷத்தின் மூலமாக உம்மை நீர் சரியானபடி வெளிப்படுத்தி வந்த உம்முடைய அன்புக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ரட்சிப்பின் சுவிசேஷத்தை நீர் அறிவித்த உம்முடைய அன்புக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அதற்கு பின்பும் எங்கள் பிதாவே அடிகளுக்காக நீர் பாடுபட்டீர், ஜீவன் கொடுத்தீர், பரலோகத்தில் சென்றீர். எங்கள் பிதாவே பரலோகத்தில் சென்றவராக நீர் எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம் கர்த்தாவே பரிசுத்த ஆவியானவராக வெளிப்பட்டு எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம் காலாகாலங்கள் தோறும் உம்முடைய ஊழியக்காரர்களை கொண்டு எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம் கர்த்தாவே உம்முடைய சுவிசேஷம் மூலமாக எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம் கர்த்தாவே உம்முடைய மகா மேன்மை குறித்து எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம் கர்த்தாவே தேவ ரகசியத்துக்குரிய காரியங்களை குறித்து அனுபவத்தோடு எங்கள் பிதாவே உம்முடைய பிள்ளைகள் ஜீவிக்க முடியாக எங்கள் பிதாவே தேவ பக்தியுடையவர்களாக இந்த உலகத்தில் வாழ முடியாக அதற்காக எங்கள் பிதாவே அந்த மேன்மையான சுவிசேஷத்தை நீர் அறிவித்து வருகிற அன்புக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. உம்முடைய மகிமையான சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்கிற ஜனங்கள் எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம் கர்த்தாவே எங்கள் பிதாவே நித்திய ஜீவனுக்கேற்றவர்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்து எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம் கர்த்தாவே எங்கள் பிதாவே உம்மோடு கூட சதாகாலம் ஆளுகை செய்யும் அந்த மகிமையான பாக்கியத்தை சொந்தமாக்கிக் கொள்வார்களோ எங்கள் பிதாவே அவ்விதமான பாக்கியத்தை அனுபவத்தோடு பாக்கியத்திற்கு ஏற்ற அனுபவத்தோடு சகல ஜனங்களும் காணப்பட முடியாக இந்த ஒவ்வொருவருக்கும் இந்த கிருபை செய்ய கெஞ்சுகிறோம். எங்கள் பிதாவே சரீர முயற்சி அற்ப பிரயோஜனம் உள்ளதோ எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம் கர்த்தாவே தேவபக்தி காரியமோ எங்கள் பிதாவே மகா மேன்மையானதல்லவோ எங்கள் பிதாவே நித்திய ஜீவனுக்கு அனுபவத்தோடு காணப்படுகிறதல்லவோ எங்கள் பிதாவே அவ்விதமான பாக்கியத்தை சகல ஜனங்கள் சொந்தமாக்க முடியாக நீர் இந்த கடைசி காலத்தினுடைய உம்முடைய சரீரமாகி உம்முடைய சபை ஸ்தாபித்து உம்முடைய சபையிலே உம்முடைய ஸ்தானாதிபதி கொண்டு கிரியை செய்த எங்கள் பிதாவே இந்த நாட்களில் கூட எங்கள் பிதாவே எங்கள் ஆத்ம கொண்டு எங்கள் பிதாவே நீர் மகிமை மொத்தமான கிரியை செய்து வருகிற உம்முடைய அன்புக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. உம்முடைய ரட்சிப்பின் சுவிசேஷத்தை நீர் அறிவித்து வருகிற உம்முடைய அன்புக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அந்த ரட்சிப்பின் சுவிசேஷத்தின் மூலமாக ஜனங்கள் பாவ மன்னிப்பை மீட்பை சொந்தமாக்கிக் கொண்டு இந்த உலகத்தை பரிசுத்தவான்களாக பிழைக்கச் செய்து வருகிற அன்புக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. யதார்த்தமாக யார் யாரும் ஏற்றுக்கொள்வார்களோ அவர்கள் எங்கள் பாவே ஸ்தோத்திரம் கர்த்தாவே உம்மோடு சதாகாலமும் ஆளுகை செய்யும் அந்த மகிமையான பாக்கியத்தை சொந்தமாக்கிக் கொள்வார்களோ எங்கள் பாவே. அவ்விதமாக சகல ஜனங்களும் எங்கள் பாவே மெய் தேவனாகிய உம்மை ஏற்றுக்கொண்டு உமக்கு பிழைக்க முடியாத இந்த ஒவ்வொருவருக்கும் இந்த கிருபை செய்ய முடியாது கெஞ்சுகிற எங்கள் பாவே. இதுவரையிலும் ரட்சிப்பை சொந்தமாக்கிக் கொள்ள ஜனங்களை இந்த ரட்சிக்க முடியாது கெஞ்சுகிற எங்கள் பாவே. எம் ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இந்த நாளுடைய எங்கள் பாவே உம்முடைய சமூகத்தை கடந்து வந்து உம்மை நோக்கி வேண்டுதல் பண்ண ஜனங்கள் மாத்திரமல்ல எங்கள் பாவே நேரலை மூலமாக எங்கள் பாவே எங்கள் தேவனையும் ஸ்தோத்திரம் உம்மை நோக்கி எங்கள் பாவே அந்த ஆராதனையில் பங்கேற்று உம்மை நோக்கி வேண்டுதல் பண்ண ஜனங்களுடைய வேண்டுதலுக்கு விண்ணப்பத்தில் அதிகமான இரக்கத்தினை கட்டளை முடிய கெஞ்சுகிற எங்கள் பாவே. ஒவ்வொருவரும் நீ கண்ணோக்கி பார்க்க முடிய கெஞ்சுகிற எங்கள் பாவே. இதுவரையில் ரட்சிப்பை சொந்தமாக்கிய ஜனங்களை ரட்சிக்க முடிய கெஞ்சுகிற எங்கள் பாவே. ஒவ்வொரு குடும்பங்களையும் எங்கள் பாவே சமாதானம், சந்தோஷம், ஆறுதல் நீ இருந்த உலகத்தில் வந்து எங்கள் பாவே எங்கள் தேவனையும் ஸ்தோத்திரம் திரு அவதாரம் செய்தனால் வந்திருக்கிறான சகல விதமான ஆசிரமங்களை ஒவ்வொருவரும் சொந்தமாக்க முடியாத நீர் யாவருக்கும் கிருபை செய்ய முடிய கெஞ்சுகிற எங்கள் பாவே. ரட்சிக்கப்பட்டும் பின்மாற்றமான நிலைமையோடு காண்பவர்கள் கூட சகல விதமான பின்மாற்றமான நிலையில் இருக்க முடிய கெஞ்சுகிற எங்கள் பாவே. உம்முடைய சமூகத்திலே நோயோடு வியாதியோடு காண்பவர்கள் கூட எங்கள் பாவே சமாதானமற்று சந்தோஷமற்று எங்கள் பாவே தங்கள் வாழ்க்கையிலே எங்கள் பாவே எம் ஸ்தோத்திரம் கர்த்தாவே பயங்கரமான போராட்டங்களோடு காணப்படும் ஜனங்களை எல்லாரும் கண்ணோக்கி பார்க்க முடிய கெஞ்சுகிற எங்கள் பாவே. கவலைகளோடு பாரங்களோடு காணப்படும் ஜனங்களை எங்கள் பாவே சகலமான கவலைகள் பாரங்களால் மாற்றி எங்கள் பாவே உம்முடைய சமாதானத்தை கட்டளை முடிய கெஞ்சுகிற எங்கள் பாவே. எங்கள் பாவே எங்கள் தேவனையும் ஸ்தோத்திரம் கர்த்தாவே. உம்முடைய சபை கொடுத்த வாக்குத்தத்தங்கள் எல்லாவற்றும் நிறைவேற்ற முடிய கெஞ்சுகிறோம். வாக்குத்தத்தங்கள் யாவற்றையும் நிறைவேற்றி பூர்ண பரிமாண சம்பூர்ணமான பலத்தை முடித்த திருநாமத்தை மையப்படுத்த முடிய கெஞ்சுகிற எங்கள் பாவே. எங்கள் பாவே எங்கள் தேவனையும் ஸ்தோத்திரம் உம்முடைய ஊழியக்காரர்களாகிய அடி எல்லாரும் கண்ணோக்கி பார்க்க முடிய கெஞ்சுகிற எங்கள் பாவே. அடியோட போக்கு வரத்து பிரயாணத்தில் எல்லாரும் நிறைய கூட முடிய கெஞ்சுகிற எங்கள் பாவே. அடியில் எல்லாரையும் நீர் சுகத்திரம் பாதுகாக்க முடிய கெஞ்சுகிற எங்கள் பாவே. எங்கள் ஆத்ம நீர் சுகத்தோடு பலத்தோடு ஆரோக்கியத்தோடு தீர்க்காயுசோடு பாதுகாக்க முடிய கெஞ்சுகிற எங்கள் பாவே. எங்கள் பாவே மற்றும் உம்முடைய சமூகத்தில் வந்து போறான்னு சகல ஜனங்களை கண்ணைக்கு பார்க்க முடிய கெஞ்சுகிற எங்கள் பாவே. அப்பா எங்கள் பாவே இப்போதும் கூட இந்த ஆராதனை முடிந்து வீட்டு போகிற ஜனங்களோடு உணர்ந்து கண்ணின் கண்மணி போல பாதுகாக்க முடிய கெஞ்சுகிற எங்கள் பாவே. வீட்டு போகிற நண்பரும் உடைய தெய்வ பிரசன்னம் தெய்வ ஒத்தாசை கூட முடிய கெஞ்சுகிற எங்கள் பாவே. இந்த இரவு முழுவதும் கூட இருந்து இரவுக்கு நிறைத்து யாவரும் புதிய காலையை சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு கண்டு கடியுற முடியாக நீர் யாவருக்கும் கிருபை செய்ய முடிய கெஞ்சுகிறோம். யாவரையும் உம்முடைய திருவருகைக்கு ஆயத்தப்படுத்தலும் யாவரையும் கிருபையாயிரும் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும் மீட்பரேச நாமத்தில் ஜெபத்தை கேளும் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தராகிய JESUS CHRIST வின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் நம் அனைவரோடும்.